பாட்டுக்குயில் பவதாரிணியின் உடல் அவரது சொந்த மாவட்டமான தேனி மாவட்டத்தில் அமைந்துள்ள லோயர் கேம்ப் பகுதியில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. தற்போது இயக்குனர் Bharathiraja பவதாரிணியின் உடலுக்கு கண்ணீர் மல்க அஞ்சலி செலுத்தி வருகிறார். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். பவதாரிணியின் உடலை பார்த்து கதறி அழுத இயக்குனர் Bharathiraja தற்போது அஞ்சலி செலுத்தி வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சல்மான் வழங்க கேட்கலாம். சல்மான், திரைத்துறையிலிருந்து யாரெல்லாம் அஞ்சலி செலுத்துவதற்காக வருகை தர இருக்கிறார்கள்? எப்பொழுது பவதாரணியின் உடல் நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறது? விவரங்களை பதிவு செய்யலாம்.
Bavatharini நேற்று முன்தினம் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த நிலையில் அவரது உடலானது சென்னையிலிருந்து இன்று காலை 11:30 மணிக்காக தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய லோயர் கேம்ப் பகுதியில் உள்ள இளையராஜா அவர்களுக்கு சொந்தமாக இருக்கக்கூடிய ஸ்ரீ குரு கிருப வேத பாடசாலை பகுதியில் இருக்கக்கூடிய வளாகத்தில் கொண்டு வரப்பட்டு அங்கு பொதுமக்களின் அஞ்சலிக்காகவே வைக்கப்பட்டிருக்கிறது. காலை முதலாகவே அவரதுடைய சகோதரர்களான கார்த்திக் ராஜா மற்றும் யுவன் சங்கர் ராஜாவை தொடர்ந்து இசையமைப்பாளர் ட்ரம்ஸ் மணி, அதே போன்று திரைப்பட நடிகர் கு ஞானசம்பந்தன் உள்ளிட்டோரும் கூட நேரடியாகவே அஞ்சலி செலுத்தி இருக்கிறார்கள். தற்பொழுது இசையமைப்பாளர் பவதாரணியுடைய உடலை அஞ்சலி செலுத்துவதற்காக இயக்குனர் சிகரம் Bharathiraja அவர்கள் தற்பொழுது வந்திருக்கிறார். அவர் இளையராஜா அவர்களுடைய மிக நெருங்கிய நண்பர், நீண்டகால நண்பர். அவருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இது போன்ற இழப்பு என்பது அவருடைய இழப்பாக கருதி பவதாரிணியுடைய உடலை பார்த்து கண்ணீர் விட்டு கதறி அழுது இப்படி அவர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். மிகுந்த வர முடியாத உடல்நிலையிலும் கூட மிகுந்த சிரமத்தோடு தற்போது காரில் இருந்து இறங்கி வந்து பவதாரணி அவர்களுடைய உடலை பார்த்து கண் கலங்கி அழுதபடி நீண்ட நேரமாக அவரது பவதாரணி அவர்களுடைய முகத்தை பார்த்தபடி நீண்ட நேரமாக நின்று அழுதபடி அவர் அஞ்சலி செலுத்தியிருக்கிறார். தொடர்ந்து அவரின் அருகிலேயே பவதாரிணியினுடைய மூத்த சகோதரனாக இசையமைப்பாளர் கார்த்திக் ராஜா அவர்கள் இருக்கக்கூடிய சூழலில் அவருக்கும் கூட தோள்களை தட்டி கொடுத்து Bharathiraja அவர்கள் ஆறுதல் தெரிவித்திருக்கிறார். Bharathiraja மற்றும் இளையராஜா அவர்களுக்கு இருக்கக்கூடிய நட்பு என்பது மிகப்பெரிய நீண்டகால நட்பு. எனவே இளையராஜா அவர்களுடைய குடும்பத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இழப்பு என்பதும் Bharathiraja அவர்கள் பவதாரணியோடு மிகுந்த ஒரு பாசத்தோடும் கூட இருந்து வந்தார். இந்த நிலையில்தான் அவருடைய இழப்பு என்பது Bharathiraja அவர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு மனவேதனையை ஏற்படுத்தியதான் நேரில் அவர் அஞ்சலி செலுத்தியும் போது நம்மால் பார்க்க முடிந்தது. அந்த அளவிற்காக குலுங்கி கண் கலங்கியபடி நீண்ட நேரமாக அவருடைய பவதாரிணி அவர்களுடைய உடலில் பார்த்து முகத்தை பார்த்து அழுதபடியே அவர் அஞ்சலி செலுத்திவிட்டு தற்பொழுது அங்கே இருக்கையிலே அவர் உடலுக்கு அருகிலேயே அமர்ந்தபடி கண்ணீர் விட்டு அழுதபடி இருக்கிறார். தொடர்ச்சியாக Bharathiraja அவர்கள் அஞ்சலி செலுத்தியதை தொடர்ந்து பல்வேறு பிரபலங்களும் கூட வருகை தருவதற்கான ஏற்பாடுகள் இருப்பதாக தற்பொழுது தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இசைஞானி இளையராஜா அவர்கள் இன்னும் சில நிமிடங்களில் அவர் கார் மூலமாக வந்து கொண்டிருக்கிறார். அவர் வந்த பின்பாக நேரடியாக அஞ்சலி செலுத்தப்பட்ட பின்பாக இறுதி சடங்கு முடிந்து ஒரு பவதாரிணி அவர்களுடைய உடலானது நல்லடக்கம் செய்வதற்கான ஏற்பாடுகளும் கூட செய்யப்பட்டு வருகிறது. தொடர்ந்து திரைத்துறை சார்ந்த பிரபலமான நடிகர்களும் சரி, அதே போன்று துணை நடிகர்கள், இசை அமைப்பாளர்களுக்கு உதவி புரியக்கூடிய இசை கலைஞர்கள் உள்ளிட்டவர்கள் கூட ஏராளமானோர் தொடர்ந்து வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். பவதாரிணி அவர்களுடைய உடலானது பொதுமக்களின் அஞ்சலிக்காக லோயர் கேம்ப் பகுதியில் வைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் ஏராளமான பொதுமக்களும் இசை ரசிகர்களும் நேரடியாக வந்து அஞ்சலி செலுத்தி வருகிறார்கள். தற்போது இயக்குனர் சிகரம் Bharathiraja அவர்கள் நேரடியாக அஞ்சலி செலுத்தி கண் கலங்க அந்த பவதாரிணி அவர்களுடைய உடலின் அருகிலேயே அமர்ந்து தனது நண்பர் இளையராஜாவை நேரில் சந்தித்து ஆறுதல் தெரிவிப்பதற்காக காத்திருக்கிறார். ஏனென்றால் அவர்களுடைய அவ்வளவு பெரிய நட்போடும் நீண்ட நாட்களாக பழகி வந்திருக்கின்றனர். குடும்பத்தோடு இருக்கக்கூடிய அளவிற்கு பவதாரிணி என்பவர் Bharathiraja வுடைய ஒரு குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் போன்று அவ்வளவு அன்பாக பழகியவர். தற்பொழுது அவருடைய இழப்பு என்பது Bharathiraja அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மனவேதனையை ஏற்படுத்தியிருப்பதை தான் நம்மால் நேரில் பார்க்க முடிகிறது. தொடர்ந்து Bharathiraja அவர்கள் பவதாரிணி அவர்களுடைய உடலிற்கு அருகிலேயே அமர்ந்து நீண்ட நேரமாக மன அமைதியோடு அஞ்சலி செலுத்தக்கூடிய காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
தகவலுக்கு நன்றி சல்மான்.